திருவாளர் சார்லஸ் மற்றும் லீமா செல்வி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். திருவாளர் சூசைநாதன், திருமதி ஆனந்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திருவாளர் ஏ ஆரோக்கியசாமி, திருமதி ஆரோக்கிய செல்வி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். திருவாளர் பாஸ்கர் மற்றும் திருமதி சோஃபியா மேரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திருவாளர் சந்தானம் மற்றும் திருமதி உபகார மேரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இப்பொழுது விளையாட்டுப் போட்டிகளில் வென்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் நேரம். பாசிங் the gift அந்த கேமில்.